வணக்கம் நம்பர்லே இருபத்தாறு தேர்தல் காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்கிது ஒரு பக்கம் டிஎம்கேக்கு தெரியாமல் கையை வச்சாச்சா தெரிஞ்சு கையை வச்சா தெரியாது அந்த திருப்பம்ன்ற விஷயம் அதில் நீதிபதி விடவே மாட்டார் அது வந்து அவரை இம்பீச்மெண்ட் போட்டு அவரை அந்த வேலையிலேருந்து இக்கோ இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்தா அவங்க அந்த பார்லிமெண்ட்டில் ஒன்றும் கிடையாது இந்திய கூட்டணிக்கு ஒன்று ரெண்டாவது அவரே தலைமைச் செயலர் டிஜிபி ஆஜரான்னு சொன்னி ஒரு டிஜிபி பொறுப்பு டிஜிபி போய்ட்டே இருக்கிறேன் இன்னொரு டிஜிபி வந்திருக்கு அவர் வர ஜனவரி ஆறாம் தேதியோடு சரி இன்னும் பர்மனெண்ட் டிஜி போடலை ஏன்னா பொறுப்பு டிஜிபி வச்ச காலந்தள்ளி தேர்தல் முடிக்க முடியுமா முடியாது எப்படி காப்பந்தா வருவோம் தேர்தல் கமிஷன் போட்டு போவோம் அதை தான் போகும் அந்த மாதிரி ஒரு விஜய் இந்த அண்ணாமலையெல்லாம் வந்து காலத்தில் வந்தாச்சுன்னா பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடும் ஒன்றுமே செய்யலை யாருன்னு ஒரு எங்கே சொல்ல சொல்லுங்க இப்போ இதில் எடப்பாடிக்கு அப்படிதான் எடப்பாடி வந்து இப்போ வந்து பன்னீர்செல்வத்தை வந்து நான் எண்ணெயை ஏ ஏற்றுக்கிட்டாக்க அன்னைக்கு துணை முறை கொடுத்தா அவர் தேவையாது இப்போ எண்ணெயை ஏற்றுக்கணும்னு சொல்கிறாரு எண்ணெய் ஏற்றுக்கிட்டு உள்ள வந்தால் வரலாம் பன்னீர்செல்வாங்க இது எல்லாமே அண்ணாமலை அமித்ஷா ஸ்ட்ராட்டஜி தான் அண்ணாமலை டெல்லி ரெண்டு பேரும் இருந்தார் இப்போது தினகரன் வந்து பாஜக கூட்டணி வரலாம் வரதா இருந்தால் இது எடப்பாடியே சீம்காட்டியே சொல்லி போவாங்களா இல்லை சொல்லாமல் போவாங்களா அவர் சீமம் உட்காரு வரா இப்படி பல கேள்வி இருக்குது ஸ்டாலின் உட்பட நேற்று இருபது தேர்தலில் இருபத்தாறு தேர்தலே அப்படித்தான் போகும் கூட்டணியெல்லாம் மாறும் கூட்டணி மாறுறது மட்டும் இல்லை அது வந்து தொங்கு சட்டத்தை வந்து யார் உட்காருவாங்கன்னே தெரியாது அது யார் வைப்ரெண்டாக மேலே வர்றாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது ஒரு குடும்ப ஆச்சு காணாமல் போயிடும் இது இந்த மாதிரிலாம் இருக்குது இதுக்கெல்லாம் வந்து இந்த இடத்துலையும் நிறையா பிளான் பண்ணிப்பாங்க எல்லாமே வெளியே தெரியாது ஆனால் அண்ணாமலை வந்து சொல்லி இது பண்ணாதான் இவங்கெல்லாம் கூட்டணிக்கு வருவோம் ஏன்னா இங்கே வந்து பதினெட்டு பர்சன்ட் எடுத்துட்டார் அண்ணாமலை அதனால் வந்து அவங்களுக்கு எண்பது தொகுதி பாஜக எழுபத்தஞ்சி எழுபது தொகுதி தராமல் ஒத்துக்க மாட்டாங்க இன்னொரு விஷயமும் இருக்குது எடப்பாடி நம்ப தகுந்தவரின்னா அவர் அரசியல் சனா கேர் பண்ணுவார் ஆனால் இதுவரை ஜெயிக்கலை அப்புறம் கடைசியில் காங்கிரஸ் நோக்கி இருபத்தொம்போதில் போயிடுவார் பார்லிமெண்ட்டுக்கு அப்போ இங்கே அண்ணாமலையுமே மோடிக்கு லாய் இங்கே வந்து எம்பி இல்லையான் வரைக்கும் எம்பி வரலை அதை நோக்கியும் போவாங்க அதில் அதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தேவை இப்போ வந்து எழுவது தொகுதிக்கு மேலே இப்போ இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் முன்னணியில் பாஜக அந்த எ எம்எல்ஏ வைஸ் கன்வெர்ட் பண்ண இருந்தது ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேர்ந்தால் அது பண்ணாக்க டிம்கீழ் இன்னும் கீழே இறக்க முடியும் ஸோ இதில் வந்து அண்ணாமூலையோடய கை இதில் இருக்கும் பெரியவில்லை அண்ணாமலை இல்லாமல் ஒன்றும் நகர விஜய் ஏதோ ஓட்டை பிரிப்பு அது அது வேறு விஷயம் அப்போ அண்ணாமலை தான் இங்கே இப்போ வந்து மேல் இடத்துல டிஸ்கஸ் பண்ணி அதை செயல்படுத்தக்கூடியது வரும் வரும் நாட்களில் லைம் லைட்டில் அண்ணாமலை தான் வர போகிறார் இவர் முதல்ல ரஜினிகாந்த் கட்சிக்கு தான் வந்தார் அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து தலைவராக இருந்து இப்போது திராவிடத்துக்கெல்லாம் ஒரு ஆட்டாட்டி ஆட்டி சிம்மசப்பட மாறார் இன்றைக்கி ரஜினிகாந்த் பிறந்த நாள் கூட வாழ்த்து சொல்லியிருக்காரு எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் கொண்டாடும் அன்பு மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் எளிய பின்னணியில் இருந்து வந்து தனது கடும் உழைப்பாலும் மேன்மையான பண்புகளால் ஐம்பது ஆண்டுகளாக இந்திய தலைவர்களின் உச்சத்தில் இருப்பவர் பெரும் முதல் குழந்தைகள் வரை மூன்று தலைமுறை தனது வசீகரத்தால் ஈர்த்தவர் சிறந்த தேசியவாதி பண்பாளர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் மேலும் பல்லாண்டு நம்ப ஆரோக்கியமாக இரண்டையும் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு நான் நம்மளை குறிப்பிட்ருக்கேன் ஸோ இதில் வந்து இவன் கரெக்டாக கொண்டு போய் இதில் வந்து கூட்டணி வச்சு ஒரு ஒருவேளை சூப்பர் ஸ்டாரும் கூடி அதில் அந்த ரசிகரில் திருப்பி விட சான்சஸ் இருக்குது இந்தியாவுக்கு இப்படி நிறைய இஃபன்ஸ் பஸ் இருக்குது நம்ம அதை பொறுத்து தான் பார்க்கணும் இங்கே இல்லாமல் என்டிஏ கதைக்காக அதுதான் சுருக்கமாக அடுத்தடுத்து என்ன நகரும் பார்ப்போம் நன்றி